Hello friends, welcome to Today Samayal. இன்றைக்கி நம்ம Todays Samayalல முருங்கைக்கீரையை பயன்படுத்தி ஒரு அட்டகாசமான சுவையான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். சூடான சாதத்தோட இந்த கீரையை போட்டு கொஞ்சமாக நெய் விட்டு சாப்பிட்டு பாருங்கள், தேவாமிர்தமாக இருக்கும், அவ்வளோ அருமையாக இருக்கும். சிம்பிளான ரெசிபி, பிகினர்ஸ் கூட ட்ரை பண்ணலாம். இந்த ரெசிபி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். Welcome to Today Samayal. Recipe செய்யறதுக்கு முன்னாடி நம்முடைய ஜோஸ் ஆர்கானிக் ஹெர்பல் ப்ராடக்ட் பத்து ப்ராடக்ட்டுமே இப்போ அவைலபிளாக இருக்குது. சருமம் மற்றும் முடி சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு இயற்கையான முறையில் முழுமையான தீர்வை உடனே கொடுக்கும். ஜோஸ் ஆர்கானிக் டாட் காம் என்ற வெப்சைட் இல்லைனா வாட்ஸ்அப்பில் கூட நீங்கள் இந்த ப்ராடக்டை வாங்கிக்கலாம். இந்த ரெசிபி செய்யறதுக்கு நூறு கிராம் துவரம்பருப்பு ஒரு முறை நல்லா அலசிட்டு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு பத்து நிமிஷம் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இன்றைக்கி நான் சொல்ல போகிற அளவு தாராளமாக நாலு பேர் சாப்பிட்லாம். இப்போ இந்த பருப்பை குக்கரில் சேர்த்துக்கோங்க. பத்து பல்லு பூண்டு, ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம். பெரிய வெங்காயத்துக்கு பதிலாக சின்ன வெங்காயம் தாராளமாக பயன்படுத்தலாம், சுவை இன்னும் கூடுதலாகவே இருக்கும். ரெண்டு நல்ல பழுத்த தக்காளி பழம், அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு டீஸ்பூன் எண்ணெய். அந்த பருப்பு மூழ்கி மேலே கொஞ்சம் நிற்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு மூடி வச்சுருங்க. நாலுலேருந்து அஞ்சு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. பருப்பு ரொம்ப குழைய வெந்துடக்கூடாது, மண் மாதிரி இருக்கும், நல்லா இருக்காது. கொஞ்சம் திரி திரியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ அஞ்சு விசில் விட்டு எடுத்திருக்கேன். பருப்பு பாருங்கள் இந்த மாதிரி வெந்து வந்திருக்கு. கரண்டியை பயன்படுத்தி ஒரு முறை நல்லா கடைஞ்சி விட்டுக்கோங்க. இது அப்படியே ஒரு வாரம் இருக்கட்டும். அடுத்ததாக ஒரு கடாய் ஒன்று எடுத்துக்கோங்க. இதில் ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்ச பிறகு ஒரு டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் சீரகம். கடுகு சீரகம் பொரிஞ்சு வரும் பொழுது அஞ்சுலேருந்து ஆறு வெந்தயம் மட்டும் சேர்த்துக்கோங்க, நல்லா வாசனையாக இருக்கும். ஒரு நாலுலேருந்து அஞ்சு வரமிளகாவை நல்லா உடச்சி விட்டுட்டு சேர்த்துக்கோங்க. இதில் நம்ம காரத்துக்காக சாம்பார் பொடி, மிளகாய் பொடி எதுவுமே சேர்க்க போகிறது கிடையாது. இந்த வரமிளகாயினுடைய காரம் தான் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ ரெண்டு கைப்பிடி அளவுக்கு நல்லா சுத்தம் பண்ணி கழுவி எடுத்துருக்கக்கூடிய முருங்கைக்கீரையும் சேர்த்துட்டு ஒரு மூணு நிமிஷத்துக்கு மட்டும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. முருங்கைக்கீரை இந்த வதக்கல்லே வந்து நல்லா வெந்து வந்துடும். அதே சமயத்தில் நல்ல நிறம் மாறாமல் ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும் இந்த மாதிரி பண்ணும்போது. அடுத்ததாக நம்ம கடைஞ்சி வச்சுருக்கோம்ல அந்த பருப்பு, அதையும் சேர்த்துட்டு கூடவே கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க, ரொம்ப நிறைய சேர்க்காதீங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு தேவைப்பட்டால் கொஞ்சமாக பெருங்காய பொடியும் இந்த இடத்துல சேர்த்துக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டுமே மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கொதிக்க வச்சுக்கோங்க. நல்ல ஒரு மணம் வந்துக்கிட்டு இருக்குது. இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் எதுவும் ஆஃப் பண்ணாதீங்க. இந்த மாதிரி மேஷர் இருக்குல்ல, மேஷரை பயன்படுத்தி நல்லா இந்த மாதிரி கடாயிலே மசிச்சு விட்டுக்கோங்க. இப்போ ஒரு நிமிஷம் கழிச்சு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. அவ்வளோதான், நல்லா மணக்க மணக்க சுவையான முருங்கைக்கீரை கடையல் ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ரொம்ப ஒரு சிம்பிளான ரெசிபி, ஆனால் சுவை வேறு லெவலில் இருக்கும். இதில் நம்ம புளி பயன்படுத்தலை, சாம்பார் பொடி பயன்படுத்தலை, எதுவுமே இல்லை. அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சூடான சாதத்தில் கொஞ்சமாக நெய் விட்டு போட்டு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ அருமையாக இருக்கும். இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் சரியான முறையில் சத்து உள்ள ஆகாரம் வந்து சாப்பிட மாட்றாங்க பசங்க. அதுவும் இல்லாமல் லேப்டாப், மொபைல், கம்ப்யூட்டர் இந்த மாதிரி அதிகமாக பார்க்கறதுனால கண் பார்வை குறைபாடு பிரச்சனைகளாலும் முடிவுதிர்வு பிரச்சனைகளாலும் அவஸ்தைப்படுறாங்க. இரும்புச்சத்து குறைபாடுகளாலும் அவஸ்தைப்படுறாங்க. வாரத்தில் ஒரு முறை முருங்கைக்கீரையை ஏதாவது ஒரு வகையில் நீங்கள் கண்டிப்பாக கொடுத்து பாருங்கள். நீங்களும் சாப்பிட்டு பாருங்கள், நிச்சயமாக நிறைய பலன் கிடைக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் மற்றும் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் இது போன்ற டேஸ்டி ரெசிபிகளுக்கு நம்ம Todays Samayal இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே மறக்காமல் அந்த பெல் நோட்டிஃபிகேஷன் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you.